ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் இன்னைக்கு தான் வந்து ஃபைனல் டே அப்படிங்கிறது தெரியும். ஸோ நமக்கு கிடைத்த அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் படி DOUBLE EVICTION வந்து பாசிபிளா அப்படின்றது தான் வந்து நிறைய பேருடைய கேள்வி. ஸோ அதற்கான ஒரு அப்டேட் தான் இது. அது மட்டும் இல்லாமல் ராணவ் வேற லெவலில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு துரோகம் பண்ணுற, கேவலப்படுத்துகிற, டீமீன் பண்ணுற, நான் மச்சான் வா மச்சான் போ மச்சான் அவனை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்டான். ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம் எபிசோட் ரிவ்யூவில். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணுங்கள், வீடியோக்கு லைக்கையும் பண்ணிடுங்க, ரெண்டையும் பண்ண மாட்டீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 8 Tamil இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுருக்குங்க. சரியா, இன்றைக்கி எபிசோடில் ரொம்ப ஷட்டில்டான ஒரு எபிசோடு தான். நேற்று நடந்ததும் சேர்த்து தான் வந்துச்சு. அதாவது மஞ்சரி அவர்களை வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுக்கு செலக்ட் பண்ணுறாங்க, தீபக் அவர்களை செலக்ட் பண்ணுறாங்க, ப்ளஸ் பவி அண்ட் ரஞ்சித் வந்து பெஸ்ட் வந்து ஏஞ்சலில் மாறுறாங்க. ஒர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் அண்ட் ஜாக் வந்து பண்ணுறாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அடுத்த வாரத்துக்கு வந்து மஞ்சரி செலெக்ஷன். ஸோ அதை வந்து எடிட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டானுங்க. ஆனால் என்ன நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? மஞ்சரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மஞ்சரி ஜெயிச்ச மஞ்சரியை நீங்கள் வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி வந்து ஓட்டிங் வச்சு தீபக்கா மஞ்சரியா தர்ஷிகாவான் போட்டு தீபக்கை காலி பண்ணி திருப்பி மஞ்சரியும் தர்ஷிகா நிற்க வச்சு மஞ்சரி ஜெயிக்கிற மாதிரி வர்றேன் அப்படின்னோடனே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டிங்கை போட்டு எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள எடுத்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஜாக்லின் அண்ட் டீம் அந்த கோவா கேங் வந்து மஞ்சரி மேலே வன்மம் வந்து கக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு கேமாக அவங்க பார்த்துட்டு நல்லா அனலைஸ் பண்ணி யாருன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு விட்டுட்டு போனாங்கன்னா மக்களும் வந்து அதை ரசிப்பாங்க. ஸோ கடைசி உண்மை எப்பயுமே ஜெயிக்கும் அப்படின்றதற்கு ஒரு அடையாளமாக மஞ்சரி அவர்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து பெறப்பட்டுருச்சு. வேற லெவல். ஸோ அவங்க அடுத்த வாரம் சேவிடுங்க. அதற்காக கேப்டன்ஷிப்பும் சும்மா விட முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கேப்டன்ஷிப் டாஸ்க்கும் மஞ்சரி வந்து பின்னிட்டாங்க. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். சரியா, அடுத்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு நடந்தது. அதாவது முத்துவும் மஞ்சரியும், முத்து வந்து ஒரு மாதிரி ஆகிட்டார். ஏன்னா மஞ்சரி வந்து இவன் வெளியே இருந்து என்னை பேசிகிட்டு இருந்தான், இங்கே வந்து என்னை பேசவே மாட்டான்னு சொன்னேன். முத்து உடஞ்சிட்டாப்புல, பைத்தியக்கார மாதிரி பேசாத நீயே, நான் இங்கே எதுக்கு இருக்கேன், இது வந்து வேறு ஷோ, இது ஆக்சுவலாக இந்த ஃபார்மெட் வேறு, நான் வந்து பேச்சு போட்டி இங்கே வரல, உங்க கூட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறது, இது வந்து பிக் பாஸ் ஷோன்றனால நான் ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடக்கூடாது, ப்ளஸ் ஓட்டு போட்டுறக்கூடாது, இல்லை வந்து நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, உனக்கு ஆதரவாக வந்து பேசிடக்கூடாது, உனக்கு ஓட்டு போடாமல் இருந்துடக்கூடாது, இல்லை நீ சொல்லி யாருக்காவது ஓட்டு போட்டுறக்கூடாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசி புரிஞ்சுக்கோன்னு சொல்கிறேன். சரி சாரின்ட்டாங்க கடைசி, ஓகே அப்படின்ற மாதிரி. இல்லை அவங்களுக்கு என்னென்னா எல்லாம் கேங் கேங்காக இருக்காங்க, நான் அனாதையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. அது உண்மையாக இருக்க தான் செய்யும். பிக் பாஸ் வீட்டில் ஒரு உங்களுக்கு ஒரு இது கிடைக்கல அப்படின்னா, ஒரு ஒரு பாண்டிங் இல்லை அப்படின்னா அது வருத்தமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் மார்னிங் ஆக்டிவிட்டி நடக்குதுங்க. அது மெயினாக தொடர்பு யார் கூட இருப்பீங்க வெளியே போயின்ட்டு. என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவேன் இதுக்கு, எவனுமே தொடர்பில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் உலக வழக்கம். அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருந்தாகணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். பட் இதில் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்துச்சு. ஆனந்திலாம் மொதல் பிரேக் அவுட் ஆகி நான் பார்த்தேன். அதாவது பேசிகிட்டு இருக்கும்போது பிரேக் அவுட் ஆகிறதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்க பிரேக் அவுட் ஆகுறாங்க அந்த மாதிரி பார்த்தேன். அப்புறம் வந்து முத்து வந்து மஞ்சரிக்கு ஆதரவாக இங்கே நின்னது, அதெல்லாம் அற்புதமாக இருந்தது. தீபக் முத்துவை விட்டு கொடுக்காம பேசுனது, ஜெஃப்ரியை விட்டு கொடுக்காம பேசுனது, அப்புறம் வந்து நிறைய பேர் இந்த விஷால் தர்ஷிகா சொன்ன, தர்ஷிகா விஷால சொன்னது, இந்த மாதிரி கிரிஞ்சு வந்து நடந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி யார் யார் தொடர்பு தொடர்பு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அதில் ரஞ்சித் சொன்னது லைவ்ல செமையாக இருந்தது. ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா நீங்களாம் இருக்கவே மாட்டீங்க, ஃபோனை எடுக்க மாட்டீங்க, போங்க அப்படின்ட்டு. அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டார் இந்த கேம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி ரஞ்சித் சாரோடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது அஸ் அ கேமராக இன்றைக்கி சூப்பராக இருந்தது. நிறைய இடங்களில் அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணார். ஒர்ஸ்ட்டுன்னு சொல்கிறப்ப கூட அவர் வந்து சொன்ன விஷயம் வந்து செமையாக இருந்தது. அதாவது ஜாக்லின் அண்ட் நம்ம சௌந்தர்யாவை ஒர்ஸ்ட்டுங்கிறதுக்காச்சும் ஏதாவது விளையாண்டுருக்கணும்ல அப்படிம்பார், அப்போ தானே ஒர்ஸ்ட்டுன்னு சொல்ல முடியும் <laughs> அப்படின்ற மாதிரி செம்ம கலை. அது ஒரு தக் லைஃப், நீ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறது தக் லைஃபு. அப்புறம் சௌந்தர்யா கிட்ட போய் பயங்கரமாக நீ பெரிய ஆள், டேர் டெவில் அப்படி இப்படின்ட்டு அந்த ஒரு இடத்துல வந்து கேம் ஆடினது. அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நிறைய குரல்கள் வந்து கொடுக்கப்பட்டது. அப்புறம் கேப்டன்சி டாஸ்கில் வந்து கடைசி வரைக்கும் நின்னது. இந்த மாதிரி ரஞ்சித் வந்து நீங்கள் எபிசோட வந்து தூக்கி சாப்பிட்டார் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் மஞ்சரி, வேற லெவல் பண்ணிட்டாங்க இன்றைக்கி எபிசோடில் அப்படிங்கிறது தான். அதையும் நம்ம வந்து பேசி தான் ஆக வேண்டும். அடுத்து முத்து வந்து அதில் அந்த தொடர்பு அந்த டாப்பிக்கில் வந்து மஞ்சரியை எல்லாம் நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க ஒட்டுமொத்த பாசிட்டிவ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசினார். அது நல்லா இருந்தது. அப்புறம் பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸு, பெஸ்ட்டில் ஏஞ்சலில் 2 பேர் பவி அண்ட் ரஞ்சித், டெவில் அந்த 2 பேர் மஞ்சரி அண்ட் தீபக், சரிங்களா? ஸோ இவங்க தான் தான் கேப்டன்ஷிப் அப்படிங்கிறது போகுது. அப்புறம் ராணவ் அண்ட் சவுண்டு ஒர்ஸ்ட்டுக்கு சொல்லும் போது ஜாக்லின் சவுண்ட் தான் வராங்க. பட் இருந்தாலும் ராணவ வந்து இந்த அம்மாவே அடிக்குது டப்புன்னு எடுத்து, நீ எந்த மூளை இல்லை, உனக்கு புத்தி இல்லை அப்படின்னு சொல்லி அவன் உடனே அவன் பேசும்போது அவன் உடனே அடிக்கிறான். ஸோ என்ன திருப்பி அடி வாங்கணும்னு என்ன பண்ணணும், சரி பரவாயில்ல என்ன அடிச்சான் திருப்பி அடிச்சான்னு சொல்லி தானே கெத்தாக இருக்கணும். அது போய் அழுவுது, திருப்பி போய் உள்ளே போய் அழுவுது, வெளியே போய் அழுவுது. ரஞ்சித் கிட்ட போய் சொல்லுது இந்த மாதிரி ராணவ கிட்ட என்ன தவிர எதுவுமே இருக்க மாட்டான். அப்போ உனக்கும் ராணவ தவிர எதுவும் தெரில இல்லை சௌந்தர்யா, அங்கே நீங்கள் பண்ணுறது தப்பு தானே. ஏன் ராணவ மட்டும் தான் அங்கே இருந்தாரா? எவ்வளோ பேர் இருந்தால் எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. ராணவ ஏதோ பண்ணான்ல, உங்களை மாதிரி சும்மா உட்காந்து மிச்சம் சாப்பிடல. ஸோ அப்போ வேறு ஏதாவது நீங்கள் ஆப்ஷன் ட்ரை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். ராணவ வந்து உங்களை செலக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது விதி இருக்கா? அவன் அவனுடைய கேம் ஆடுறான், நீங்கள் உங்களுடைய கேம் ஆடுறீங்க, அவ்வளோதானே. மற்றபடி என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அது வந்து கொஞ்சம் எனக்கே ஒரு மாதிரி ஃபீலிங் இருந்தது, என்னடா அது பொண்ணு இப்படி பேசிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு ஃபீலிங் வேறு, எல்லாருக்கிட்டையும் போய் உட்காந்து ரெஜிஸ்ட்ரிங், அதாவது நான் வந்து கரெக்டாக தான் பேசுகிறேன், ஜாக் பற்றியும் ராணவ் வந்து சவுண்டு ராணவ பற்றியும், அதாவது அவன் என்ன சொல்கிற வராங்கன்னா ராணவ் வந்து என்னை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கான், ஏன்னா அவர் வேலை இல்லை பாருங்க அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து நம்ம ரஞ்சித் வந்து நீ வந்து ரொம்ப இண்டிவிஜுவலான ஒரு பொண்ணு, தனியாக சூப்பராக வந்து விளையாண்டுருக்க நீ அப்படி இப்படின்னு சொன்னோடனே ஜாக்கை பற்றி அவங்க சொல்கிறாங்க. ஜாக்கும் வந்து எனக்கு ரொம்ப ஹோப், பிளேயராக வந்து எனக்கு பிடிக்கல, ஃப்ரெண்டாக ஓகே பட் பிளேயராக எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி கோவா கேங்கை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா உணர ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஸோ ராணவையும் வந்து இந்த லெட்டர் மேட்டர், அன்ஷிதா லெட்டர் கிழிச்சு போட்டாங்கல்ல, அதில் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் திருப்தி இல்லை அப்படின்ற மாதிரி போகுது. ஸோ இதெல்லாம் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. அதாவது ஒரு போர்ஷன் முக்கியமாக வந்து இந்த அதிகாரம் அப்படின்ற ஒரு பேட்டர்னில் சத்யா வந்து நம்ம முத்துக்குமரன் சொல்கிறது ரொம்ப பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்பா பண்ணும்போது ஒன்றுமே சொல்லல, இப்போ என்ன குத்துதே குறையுதேன்ற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா, அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது. அப்புறம் எல்லா நிகழ்வுகளும் வந்து அப்படியே போயிட்டுருக்கு. அதில் முக்கியமாக வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா தண்டனை வந்துச்சு இவங்க ரெண்டு பேருக்கும். உப்பு போடாத சாதம், சாம்பார் சாதம் மாதிரி வந்துச்சு, அது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து தீபக் வந்து ராணுவுக்கு சாப்பாடு பேசினார். அதாவது சௌந்தர்யா போய் அடிப்பாலாம், அப்புறம் திருப்பி அவளே போய் எப்படி அழுதுட்டு இருக்கா எனக்கு புரியல, திருப்பி எது கத்திட்டு இருக்கா, அவள் தானே அடிச்சா ட்ரிகர் பண்ணா, அப்போ அவன் அடிக்க தான் செய்வான், அவன் எங்கே அடிச்சான், அவன் சும்மா நார்மலாக தான் அடிச்சான் அப்படின்ற மாதிரி வந்து தீபக் வந்து ராணுவுக்கு ஆதரவாக இருந்தார். அது இன்னமும் கரெக்ட் தான். ஆனால் தேர்ஸ்டே கண்டென்ட்டுக்காக பண்ணுறான்னு சொல்லிட்டு தீபக் ஒரு ஹைலைட்டும் கொடுத்தாரு, அது நல்லா இருந்தது. அடுத்து வந்து இந்த சோவர் சாட மாட்டேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் என்னமோ இவங்க சாப்பிட வந்த மாதிரி உப்பு போடல, உப்பு போட சொல்லு, எனக்கு வந்து அது பண்ண சொல்லு இது பண்ண சொல்லுன்னு ஒரே தொல்லை இதுங்க ரெண்டும். ஸோ வேஸ்ட் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த உருண்டை லட்டு சண்டை. ஸோ லட்டு சண்டை ஒன்றுமே இல்லை, கண்டென்ட்டுக்காக எல்லாம் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். தர்ஷிகா கண்டென்ட்டு, ஜெஃப்ரியும் கண்டென்ட்டுக்காக பண்ணான் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த கேப்டன்சி டாஸ்க்கு, அதில் நடுவில் விஷால் தர்ஷிகா ஒரு ஹக் வேறு. ஏன்னா அவங்க சண்டை போட்டாங்கல்ல தர்ஷிகாவும் ஜெஃப்பும், அதுக்கு எப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரஞ்சித் கேப்டனாக செமையா விளாண்டார். மஞ்சரி அட்டாக்கிங் மோடு, தீபக் வந்து இல்லைனா ரஞ்சித் கண்டிப்பாக இருக்க மாட்டார். மஞ்சரி கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணாங்க, பட் அவங்க அவுட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இவ்வளோதான் கைஸ், சரியா எபிசோடு. அது போக அடுத்து இந்த சௌந்தர்யா ஃபீல் பண்ணுறது, அழுகிறது, அப்புறம் வந்து ராணுவுக்கும் ரயானுக்கும் வந்து ஃபைட்டு. ஸோ சும்மா வந்து இவன் மூளை இல்லை உனக்கு யோசிக்க தெரிலன்ட்டு இருந்தானா உடனே அவன் பிடிச்சி ஏறி விட்டான். நீ பப்பட்ரா, நீ ஒரு நாய்க்குட்டி மாதிரி அங்கே தலையாட்டிட்டு இருக்கடா ஜாக்லின் கிட்ட, அப்படியே ஒரே ஓங்கி போடு. ரயானால் எதுவும் பேச முடியல. உடனே அவன் என்ன பண்ணுவான், பொம்பளைங்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறான், என்ன மச்சான் வா மச்சான் வா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் கிட்டே சொல்கிறான். அப்புறம் வந்து விஷால வந்து ஆளை கூப்பிட்டு உள்ளே வரும் பொழுது ராணுவை கூட்டு போயிட்டு ஆடு மாட்டிக்கிச்சு, நல்லா நான் தான் கூட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்புறம் ராணுவ சாரி கேட்குறான், எதுக்குன்னே தெரில எனக்கு, அது கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு, ஏன் அப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு. கரெக்டாக தான் பேசுகிறான், அப்புறம் எதுக்கு சாரி கேட்குறான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இல்லை அவனுக்கு ஒரு பயம் என்னன்னா, இது ஐயோ பேசிட்டோமோ ஒழுங்கா தப்பாக பேசிட்டோமோ அப்படின்ட்டு. அதாவது அது எப்படி மடக்குது பாருங்க சௌந்தர்யா சி ஜாக்லின், நீ சாரி, நீ வந்து சௌந்தர்யா அவனுக்கு கேட்ட ஹர்ட் ஆகுதுல உனக்கு, ஆமாம் அதே மாதிரி உனக்கு அவன் கேட்குற ஹர்ட் ஆகும். அடே பாவி, அது அவன் தானே முதல் கேட்டான் அப்படின்னு பார்த்தா அப்போ ரயான் தான் நீ சொல்லணும், ஜாக்லின் எதுக்கு இங்கே சொல்லிட்டு இருக்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது ஒரு பாயிண்ட். அப்படி அடுத்து DOUBLE EVICTION இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டபுள் எவிக்ஷனாக இருந்தால் தர்ஷிகா ஒன்று கன்ஃபார்முங்க, சரியா. இன்னொன்று ஒன்று ஆனந்தியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ரயானா கூட இருக்கலாம். சாச்சனா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ஸோ மக்களோட ஓட்டு மாதிரி பேச்சு போயிடுவோம்னு சொல்லி முடிவு பண்ணாங்கன்னா சாச்சனா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.